ஹலோ காய்ஸ், டியூஸ்டே ஈவினிங் குட்டி விலாக். இன்றைக்கான ஸ்பெஷல் கொள்ளு பருப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கப் கொள்ளு பருப்பை நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் தக்காளி சேர்த்து நிறையா தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக விளக்கெண்ணெய், பூண்டு, அவ்வளோதான். இதை வந்து ஒரு நாலு விசில் போல் விட்டு எடுத்துக்கலாம். விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறமா தக்காளி அப்புறம் அந்த தண்ணி தனியாக ட்ரைன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது எதுக்காகனா ரசத்துக்காக. தனி வானலில் எண்ணெய், முப்பது சின்ன வெங்காயம், காரத்துக்கு ஏற்ப வரமிளகா, வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தோடனே ரெண்டுலேருந்து மூணு தக்காளி சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்து ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான் அவ்வளோதான் தக்காளி மசிஞ்சு வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி வச்சது தான் போடணும். அதுக்கப்புறமா தான் கொள்ளு போடணும். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டே கொள்ளு அரைஞ்சா ரொம்ப சாஃப்ட் ஆகிரும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணியும் சேர்த்து ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு லைட்டாக கிரைண்ட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு திருப்ப இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பல்ஸ் மட்டும் கொடுத்து எடுத்துக்கிட்டு அவ்வளோதான். அடுத்தது தாளிப்பு, கடுகு கருவேப்பிலை மட்டும் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டோன்னா நல்லா கொதிச்சு வந்துடும். அவ்வளோதான். இது கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை, வெயில்னால கொதிக்க விட்டுருக்கோம். பாய்.